Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
தமிழகம் முழுவதும் 12 இடங்களில் NIA அதிகாரிகள் அதிகாலை முதலே சோதனை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், தற்போது எந்தெந்த இடங்கள்ல சோதனையானது எந்த மாதிரி நடைபெற்று வருகிறது? குறிப்பா அந்த சோதனையில ஆவணங்கள் எதுவும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள் சசிதரன்.
தமிழ்நாடை பொறுத்தமட்டில் மொத்தம் 12 இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. காலை 5 மணி முதல் தொடங்கப்பட்ட இந்த சோதனை தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் சோதனை நிறைவு பெற்ற நிலையிலும் மற்ற இடங்களில் சோதனை அதிரடியாக நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையானது கடந்த மே மாதம் சென்னை சைபர் கிரைம் போலீசார் ராயப்பேட்டையை சேர்ந்த டாக்டர் ஹமீத் ஹுசைன் அவர்கள் தந்தை மன்சூர், அவரது சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆகியோரை கைது செய்தனர். இந்த 3 பேரும் பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்ட அமைப்பான ஹிசாப் உத் தகீகர் என்கிற அமைப்பிற்கு யூடியூப் பிரச்சாரகர் மூலம் கூட்டங்களை நடத்தியும் ஆட்களை சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணையை தமிழகத்தின் பிற இடங்களிலும் தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆள் சேர்க்கும் கூட்டங்களை நடத்தியுள்ளனர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த வழக்கு கையில் எடுத்துள்ள தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று அதிரடியாக சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக புதுக்கோட்டை பகுதியில் இன்று அதிகாலை முதல் நடைபெற்று வந்த சோதனையில் 4 மணி நேரம் நடைபெற்று மண்டையூர் பகுதியில் அப்துல் கான் என்பவர் வீட்டில் நடந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த யூடியூப் பிரச்சாரங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட ஆவணங்களையும் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாது மற்ற சென்னையை பொறுத்த மட்டில் புறநகர் பகுதியான முடிச்சூர் பகுதியில் இருக்கக்கூடிய சபீர் என்பவர் வீட்டிலும் இந்த சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. காலை முதல் நடைபெற்று வரும் இந்த அதிரடி சோதனையில் ஒரு சில இடங்களை தவிர மற்ற இடங்களில் இந்த சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.